பொன்னேரி அருகே துண்டிக்கப்பட்ட இளைஞரின் தலையை மர்ம நபர்கள் சமாதியில் வைத்து சென்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பொன்னேரி அடுத்த மீஞ்சூர் பஜார் பகுதியில் துணியால் சுற்றப்பட்ட சடலம் ஒன்று கைகள் துண்டிக்கப்பட்ட நிலையில் இருப்பதைக் கண்ட அப்பகுதி மக்கள் மீஞ்சூர் காவல்துறைக்கு தகவல் அளித்தனர். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் 2 கைகள் துண்டிக்கப்பட்டும் சிதைக்கப்பட்டு பாதியாக கிடந்த உடலை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனிடையே சோழவரம் அடுத்த பெருங்காவூர் கிராமத்தில் உள்ள மயானத்தில் அஜித்குமார் என்பவரது சமாதியில் துண்டிக்கப்பட்ட தலை ஒன்று கிடந்தது. சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் தலையை கைப்பற்றி விசாரணை நடத்தியதில் வஞ்சிவாக்கம் கிராமத்தைச் சேர்ந்த அஸ்வின்குமார் என்பதும் இதன் மூலம் மூட்டையில் கண்டெடுக்கப்பட்ட உடல் அவருடையதுதான் என்பதை போலீசார் உறுதி செய்தனர். முதற்கட்ட விசாரணையில் கடந்த ஆண்டு செங்குன்றம் அருகே முன்விரோதம் காரணமாக 3 பேர் கொலை செய்யப்பட்டனர். இந்த கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளியான கருப்பு அஜித் என்பவரது பிறந்த நாளின் போது அஸ்வின்குமார் தனது இன்ஸ்டாவில் பிறந்தநாள் வாழ்த்து பதிவிட்டதால் பழிதீர்க்கும் வகையில் இந்த கொலை சம்பவம் அரங்கேறியதா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
எவனோ ஏரிக்கால ஒரு அண்ணன் வர சொன்னாரு. நான் ஏரிக்கால நடந்து போய்ங்கிற பெரிய அண்ணன் அவங்க பொண்டாட்டிகள் சொன்னானம்பா. 6 மணிந்து ஃபோன் போட்டால் சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னு வருதுப்பா. என் பிள்ளைய நாங்கள் நேற்றுலேருந்து பார்க்கல. என் பிள்ளைய பொண்ணவன் அவன் நல்லா இருப்பானா? அவனுக்கு அந்த கெதி வரணும் கடவுளே. ஒரு முள்ளு குத்துனா கூட தாங்காதுப்பா என் புள்ள. நாங்கள் செல்லமாக தான் வளர்த்தோம் நாங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.